அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். October மாத ராசி பலன்கள் உங்களுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட சில பலன்கள் இந்த நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளால் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னா அதாவது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தான் சிம்ம ராசி. ஏன்னா உங்ககிட்ட கோபம் இருக்கும், வீரியம் இருக்கும், தைரியம் இருக்கும். ஆனால் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. கரெக்டாக இருக்கணும், எல்லாரும் சரியாக இருக்கணும், உண்மையாக நடந்துக்கணும், உழைக்கணும், நேர்மையான ஒரு சிந்தனையில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக தான் நீங்கள் இருப்பீங்களே தவிர, ஆனால் அடுத்தவங்களுக்கு உதிரியம் செய்யக்கூடியவங்களா சிம்மராசிக்காரர் எப்போவுமே இருக்க மாட்டீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா உங்களால் வாழ்ந்தவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. ஆனால் உங்களால் கஷ்டப்பட்டவங்க கண்டிப்பாக ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் நாம் கஷ்டப்படுறதுக்கு மற்றவங்க தான் காரணமாக இருப்பாங்களே தவிர, கண்டிப்பாக நீங்கள் எதுவுமே தப்பாக செஞ்சு நான் மாட்டிக்கிட்டேன், இன்றைக்கி இது சரியாக செய்யறதுனால நான் கஷ்டப்படுறேன், இது எனக்கு புரியலை, இது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களோ இல்லை அப்படி நடந்தக்கூடியவங்களோ சிம்மராசிக்காரர் கிடையாதுங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் கண்ணும் கருத்துமாக இருந்து காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமையானவங்க இந்த சிம்மராசிக்காரர். அதே நேரம் இந்த சிம்மராசிக்காரருக்கு கேது சுக்கிரன் உங்களுடைய ராசிலேயே இருந்த காரணத்தினால சமீப காலமாக சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்குள்ள பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியத்திலேயே கூட நான் முதல்ல இருந்த மாதிரி இல்லைங்க, முதல்ல இருந்த மாதிரி ஒரு எனர்ஜி இல்லை, பார்க்குறதுக்கு இந்த நோய் இந்த வைத்தியம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தோம்னா அந்த சுறுசுறுப்பாக ஒரு வேலையை முடிக்க முடியல. சாதுர்த்தியமாக எந்திரிச்சு முதல்லலாம் கணக்கு போட்ட கணக்கில் கச்சிதமாக செஞ்சு முடிப்பேன். ஆனால் இப்போ பார்த்தோம்னா லேட் ஆகுது, டிலே ஆகுது, வர்றேன்னு சொல்கிறவங்க வர மாட்டேங்கிறாங்க, நானே அப்படியே போனாலும் அந்த வேலை முடிய மாட்டேங்குது, பண நெருக்கடிகள் மனக்குழப்பங்கள் உண்டாயிட்டு இருக்குதுங்க. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் சிம்மராசிக்காரர் இருந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் அந்நிய மனிதர்களாலையும் உண்டான இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுனால் எப்படி திடீர்னு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுற மாதிரியே இருக்கும். குடும்ப சூழ்நிலையில் நம்ம சில வேலைகளை செஞ்சு முடிக்கணும்னு நினைப்போம். என்ன அது வீடு வாசலாக இருக்கலாம், இல்லையா நம்ம வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம ஒருத்தர் மேலே வெத்த அன்பாக இருக்கலாம். சரிங்களா? இதில் என்னென்னா ஒரு குடம் பால் மாதிரி தெளிவாக இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த பால் புனிதமானது, ஆனால் ஒரு டிராப் விஷம் கலந்த மாதிரி. அப்படின்னா எல்லாம் நல்லவங்க மாதிரியே கூட வந்து கடைசீட்டில் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஏதாவது வந்து நம்மளை காயப்படுத்திக்கிட்டு கண்ணீர் விடுற அளவுக்கு கதற விடுற அளவுக்கு நம்மளை வந்து உருவாக்கி வச்சுருப்பாங்க. சிம்மராசிக்காரர் இந்த மாதிரி கடுமையான மன உளைச்சல்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனோம்னா யார் மேலே அதிகமான பிரியம் வச்சுருந்தோம்னா ஆனால் நெருக்கடிகள், பிரிவினைகள், சங்கடங்கள் இது எல்லாமே உண்டு பண்ணியிருக்கும். அதுக்கு காரணமே பார்த்துட்டோம்னா அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, அதாவது கேதோட உங்களுடைய ஜென்மத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டார். அப்போது தொழில் என்ன இருக்குன்னா நல்ல பெரிய ஒரு பொக்கிஷன். எப்படின்னா ஒரு பெரிய ஒரு திட்டம் போட்டிங்கன்னா பெரிய ஒரு பணம் செல்வாக்கு நமக்கு வர மாதிரி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பெரிய ஒரு கோடி கோடி கணக்கில் பெரிய அளவில் கோடி கோடியாக நமக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியங்கள். ஆனால் அது பார்த்தோம்னா அது நமக்கு கூட இருக்கிறவங்களுக்கு சில வாய்ப்புகள் நம்மளால் உண்டாக்கி வைக்கக்கூடிய வாய்ப்புகளாக சாதகமாக போயிட்டு இருக்குது. நம்மளை நம்பி பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு சக்ஸஸாக இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்தோம்னா கடமைக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு இடத்துல வேலையை செய்தாலும் அப்படி தான் இருக்குது, சொந்தமாக செய்தாலும் பலன்கள் இல்லாத மாதிரி இருக்குது, இடமாற்றங்கள் பண்ணாலும் புரோஜனம் இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இன்னொன்று சொல்லணும்னா அலைச்சல்கள் அதிகம். இங்கே போகிறோம் அங்கே போகிறோம், அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், எதுவுமே புரோஜனம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உண்டாகிருக்கும். இப்போது உங்களுக்கு இந்த சுக்கிரன் இந்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் தேதி, அதாவது ரெண்டாம் இடத்திற்கு, அதாவது தனஸ்தானத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அப்போது தனம்ங்கிறது நம்மளுடைய பேச்சு கண்டிப்பாக சூரியனோட இணைஞ்சு பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கு கணீர்னு ஒரு பவர் உண்டாக்கும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறார், கவலையப்படாதீங்க. ஏன்னா புதன் அப்படியே ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா துலாமுக்கு, அதாவது மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தோம்னா நீச்சபங்கம் அடைஞ்சிருவார் சுக்கிரன். அந்த புதன் வந்து வீடு கொடுத்தவர் அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சதுனால அது விபரீத, அதாவது நீச்சபங்க ராஜ யோகங்கிற செயல்பாட்டில் உண்டாகும் போது அதாவது உங்களுடைய பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்திலையும் ஒரு மன மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். எல்லாத்த விட எதிர்பாராத பண வரவுகள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். நான் தான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்குவாங்க, நம்மளை பற்றி குற்றமாக நினச்சவங்க நம்மக்கிட்ட குற்றம் இல்லைங்கிறது அவங்க உணர்வாங்க. அது மற்றவங்களாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்த விட உங்களுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த சிம்ம ஒரு சொப்பனமாக செயல்படக்கூடியவங்க சிம்மராசிக்கார். அது ஒரு டிபார்ட்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அற்புதமான ஒரு பலம் கொண்டவங்க தான். ஆனால் பேர்பட்டவங்க நாம் உழைக்கிறோம், அடுத்தவனை தான் வாழ வச்சுட்ருக்குறோம். நாம் வளர்ச்சி ஆகலை, நாம் முன்னேற முடியல. முன்னேற முடியலன்னா சுயநலமாக வாழ தெரியல. அதனால் நம்மளை மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்க சுயநலமாக. ஆனால் நாம் அதாவது நாளும் தெரிஞ்சும் மற்றவங்களை உருவாக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்குன்னு கிடைக்க வேண்டியது கிடைச்சா தானே நாம்பளும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் அந்த சந்தர்ப்பங்கள் அமையாமல் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்புகள் நிச்ச பங்க ராஜ யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுதுங்க இந்த october மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே. சரிங்களா? அதே நேரம் பார்த்தோம்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அதாவது பாக்யாதிபதி. ஒருத்தருடைய ஜாதகத்தில் எவ்வளவு வந்து ஒரு திறமையானவங்களோ புத்திசாலிகளாக இருந்தாலும் நமக்கு ஒரு பாக்கியம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கிறது ஏதாவது இருந்தால் தான் அது நடக்கும். அப்போது உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி யார்? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டோம்னா மூன்றாம் இடத்துல, அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அப்போது பன்னெண்டாம் இடத்துல பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு இந்த செவ்வாயை பார்க்குறாரு. அப்போது உங்களுடைய முயற்சி வெற்றி அடையுமா? உங்களுடைய செயல்பாடு சக்ஸஸ் பண்ண முடியுமா? மூணாம் இடங்கிறது ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி போட்டிகள் நிறைந்த சில வியாபாரங்கள் உட்பட்டது. அடுத்தது பார்த்தோம்னா அரசியல் அரசாங்கம் சார்ந்த சில நம்மளுக்கு கடுமையான நெருக்கடிகள், அதாவது இவங்களா நாம்பளா, நமக்கு கிடைக்குமா அவங்களுக்கு கிடைக்குமாங்கிற ஒரு போட்டியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லை, ரியல் எஸ்டேட்டு துறை, மண்மனை வீடு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட துறை, அதே நேரத்தில் அந்நிய தேச பிரயாணங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்நிய தேச தொடர்பு மிக்க தொழில்கள் செய்யக்கூடிய வர்த்தகம் சம்மந்தமான தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இந்த october மாதம் ஏற்பட போகுதுங்க. இந்த செவ்வாய் பார்த்துட்டோம்னா அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி october வரைக்கும் அதாவது உங்களுடைய ராசிக்கு அதாவது மூன்றாம் இடத்துல இருப்பார். அப்புறம் பார்த்தோம்னா கடைசி கட்டத்தில் நான்காம் இடத்திற்கு ஆட்சி பலம் சேர்ப்படுத்தார். இன்னும் அற்புதம். சரிங்களா? நாலாம் இடம் போகுது, இன்னும் வீடு யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் பார்த்தோம்னா குரு கரெக்டாக அந்த பார்வை வாங்கிக்கும் செவ்வாய்க்கு. அப்போது குரு மங்கள யோகமாக வேலை செய்யும். பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது உச்ச பலம் பெற்று அந்த செவ்வாயை பார்க்கும்போது செலவு பண்ணி சில நல்ல விஷயங்கள் செய்வீங்க. திருமணம் பண்ணுறது, அது ஒரு பிரச்சனையை தீர்க்கிறது, இடம் வாங்குறது, வாங்கின இடத்துல பிரச்சனை இருந்தால் தீர்க்கிறது, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறது, குழந்தைங்களுக்கு தேவையான கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படுத்துறது. என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் வந்து சிறு வயதிலிருந்து நான் முயற்சி எடுத்து நல்ல பொசிஷனில் வந்தேங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா இன்றைக்கி நாலு தெரிஞ்சு விவரமான பிறகு இன்றைக்கி நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு கலங்கத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சாதகமாக பயன்படுத்தக்கூடிய யோகமாக இந்த October மாதம் அமையப் போகுதுங்க. இந்த மாதத்திலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகள் அடையும். இருந்தாலும் அந்நிய மனிதர்களை நம்புறது, கூட்டு தொழில் செய்கிறதுல கவனமாக இருக்கிறது, அதே மாதிரி அதாவது இவங்க ஆட்சி அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து ஒரு வேலைகளை செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. பிரயாணங்கள்னால கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். சரிங்களா? பொறுமையாக போக்குவரத்து வண்டி வாகனத்தில் கொஞ்சம் நிதானம், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சிம்மராசிக்காருக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சி இந்த October மாதத்தில் ஏற்படுங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கணும். ஏன்னா லக்னம், தசா புத்தி, தசா புத்தியில் எந்த சாரம் எந்த கிரகநாதன் வாங்கியிருக்குது, அதே நேரத்தில் இந்த யோகமான திசையா இல்லை பாதகாதிபதி திசை இது இப்போ நடந்துட்டு இருக்குதா, ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் மென்மேலும் சில கடினமான கஷ்டங்கள் ஏற்படுதுன்னா அது நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன காரணங்கிறது முழுமையாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய ஜாதகங்களை பலன்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதை எப்போ எந்த காலகட்டத்தில் செய்யலாம், இந்த நேரத்தில் எதை செய்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்த்து முடிவு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் அற்புதமான வளர்ச்சியாக இருக்கும் நிச்சயமாக. இப்போ சொன்ன பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்து மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக கிரக பயிற்சிகள் இருக்குதுங்க. சரிங்க, சிம்மராசி அன்பர்களுக்கு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.